Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். முதல்ல உங்க எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு வாரமா ஒழுங்காவே வீடியோ போடல. ரீசன் என்ன அப்படின்னா, நான் ஒன் வீக் வந்து ஃபுல் meditation ல இருந்தேன். meditation நார்மலா இல்லை. நான் வந்து ஆக்சுவலி என்ன பண்ணேன் அப்படின்னா, அதை நான் உங்களுக்கும் சொல்லித்தரேன், நீங்களும் அதை பண்ணலாம். ஸோ அதனால வந்து வேற எதுலையுமே நான் கவனமே செலுத்தல, எதுலையுமே கவனம் செலுத்தல, கால்ஸும் அட்டன் பண்ணல. ஒன் வீக் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருந்தேன். என்ன பண்ணேன்னா ஃபுல் meditation, என்னுடைய சிந்தனைகளை நோட் பண்ண, விபாசனான்னு சொல்லுவாங்க தெரியுமா, எதுவுமே பேசாம நம்மளுடைய சிந்தனைகளை நோட் பண்ணணும். ஸோ ஒரு இடத்துல போய் அமைதியா உட்காந்து நம்மளுடைய தாட்ஸ் என்னென்னலாம் வருது அப்படின்றத நோட் பண்ணி அதை அப்படியே கிளென்ஸ் பண்ணி நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை வந்து கிளியர் பண்றது தான் இந்த விபாசனான்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் ஃபுல்லா பேசாமையே இருந்தேனான்னு கேட்டா, கிளாஸா நம்ம போய் விபாசனா பண்ணா மட்டும்தான் அது உருப்படியா பண்ண முடியும். ஸோ நான் வந்து வீட்லயே இருந்து பண்ணதுனால நான் ரொம்ப மைல்டா தான் பண்ணேன், நல்லா இருந்துச்சு. ஆனா ஃபுல் meditation ல இருந்தேன். அதாவது காலையில ஒரு பத்து மணிக்கு ஆரம்பிச்சுன்னா ஒன்றரை மணி வரைக்கும் அப்படியே அப்படியே உட்காந்துருப்பேன். meditation லயே அப்படியே பிளாங்கா இருப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஒன் தேர்ட்டிக்கு நல்லா சாப்பிடுவேன். சாப்பிட்டு முடிச்சு திரும்பவும் வந்துட்டு ஒரு டூ தேர்ட்டி அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு சிக்ஸ் வரைக்கும் இருப்பேன். அந்த டைம்ல நான் என்ன பண்ண, காலையில வந்து ஜஸ்ட் அமைதியா மட்டும் இருந்தேன். மத்தியான டைம்ல என்ன பண்ணேன் அப்படின்னா, மானசீகமா விஷுவலைசேஷன் சொல்லுவாங்க. அந்த விஷுவலைசேஷனை வந்து ஸ்பிரிச்சுவலா வந்து மானசீக பூஜைன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய குருமார்களை மீட் பண்ணி அவங்களுக்குலாம் மானசீகமா பாத பூஜை செய்யறத வந்து ஒரு விஷுவலைசேஷனா நான் பண்ணேன். ஸோ ஒன் வீக் வந்து நான் அதுலயே அப்படியே முழுகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லா அதுல முழுகினதுனால எனக்கு வந்து வீடியோஸ் நான் போடாம இருந்தேன். இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் நான் பண்ணேன். ஓகேவா? முன்னாடியே வந்து நான் வீடியோஸ் வந்து அனுப்பியிருந்தேன்னா போட்டிருப்பாங்க, டே பை டே போட்டிருப்பாங்க. பட் நான் அதை விட்டுட்டேன். திடீர்னு ஒரு ஒரு ஹிண்ட், என்னுடைய குரு மூலமா ஒரு ஹிண்ட் கிடைச்சது. இந்த ஒன் வீக் வந்து அவங்களாம் பண்ணாங்க ஆன்லைன்ல. ஸோ அவங்க கூட சேர்ந்து நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அதில் ஜாயின் பண்ணிட்டதுனால என்னால் போட முடியாம போச்சு. ஓகேவா? சரி, இப்போ இந்த மாதிரி நான் meditation பண்ணதுல நிறைய விஷயம் எனக்கு வந்து புரிய வந்தது. என்ன அப்படின்னா, என்னுடைய குருவே சொல்றாங்களாம், என் குரு சொல்லல, குரு கூட இருக்கிற ஒரு பிரம்மச்சாரி இந்த விஷயத்த சொல்லும் போது என் குரு தலையிலேயே கையை வச்சுட்டாங்க. ஏன் வச்சாங்க அப்படின்னா, அவ்வளவு பெரிய பொக்கிஷமான விஷயத்த வந்து அந்த பிரம்மச்சாரி ஓப்பனா உடைச்சிட்டாரு எங்க கிட்ட. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, நம்ம நார்மலாவே என்ன பண்றோம், நமக்கு தேவையான விஷயத்தை தான் நம்ம வந்து யூனிவர்ஸ் கிட்ட கேட்கிறோம், ப்ரேயர் பண்றோம், கடவுள் கிட்ட ப்ரேயர் பண்றோம், எனக்கு என்ன வேணும் அப்படின்றத ப்ரேயர் பண்றோம். ஆனா மத்தவங்களுக்காக நம்ம ஒரு விஷயம் ப்ரேயர் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். மத்தவங்க நம்ம அம்மாக்காக பண்றது, அப்பாக்காக பண்றதெல்லாம் கிடையாது, ஹஸ்பண்ட்காக பண்றது, பையனுக்காக பண்றதெல்லாம் அது வந்து உங்க அது வந்து நீங்க உங்களுக்காக தான் பண்றீங்க. ஹஸ்பண்டுக்கு வேணும்னா அது உங்களுக்கும் தான் லாபம். சோ அது வந்து இல்ல, மத்தவங்களுக்காக மீன்ஸ் யாருமே தெரியாத பண்ணுவோம்ல. இப்ப இவங்க யாருமே எனக்கு தெரியாது, ஆனா அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை பார்க்க எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. சோ நான் கடவுள்கிட்ட வந்து, இறைவா அவங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் அவங்களுக்கு ஏதாவது பண்ண இறைவா, அவங்களுக்கு அந்த வேலை போட்டு கூட அப்படின்னு நீங்க தெரியாத மனுஷனுக்காக பிரார்த்தனை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரார்த்தனைய கடவுள் கேட்டுதான் ஆகணுமா.
இதை வந்து அந்த பிரம்மச்சாரி எப்படி சொன்னார்னா, இப்போ உங்களுக்கு தெரியாத ஒரு பர்சன் இருக்காங்கன்னா நீங்க வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறீங்க, அப்புறம் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ப்ரேயர் பண்ணிக்கோங்க, உங்களுக்காக அவங்களும் இவங்களுக்காக இவங்களும். ஏன்னா அதுல வந்து எந்த ஒரு சுயநலமும் கிடையாது. சுயநலமற்ற ஒரு பிரார்த்தனை, சுயநலம் இல்லாத ஒரு ஒரு இயல்பா ஒரு எப்படி ஒரு கருணை நிறைஞ்ச ஒரு பிரார்த்தனையை நம்ம செய்யும் போது இறைவன் அதை செஞ்சுதான் ஆவார்னு என் குருவுக்கு நேராவே அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு அந்த ஆன்லைன்ல. பண்ணோடனே என் குரு தலையில கை வச்சிட்டாங்க. எதுக்கு வைக்கிறாங்கன்னா, அடப்பா இப்படியே நான் மாட்டி விட்டுட்டியே, இனிமேல் ஒண்ணு விடாம எல்லாமே வந்துட்டு மாத்தி மாத்தி ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிருமே, நான் பண்ணி தானே ஆகணும், அவங்க கேட்கறதெல்லாம் நான் கொடுத்துதானே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணாங்க. அப்பதான் எனக்கே ஷாக்கா இருந்தது. இது சொல்லிட்டாங்க. ஆனா இது வந்து எனக்கு ஒரு ஓகே ஃபைன், ஓகே நல்லாதான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நான் விட்டுட்டேன். நைட்டு நான் என்ன பண்ணேன், அவர் சொன்னது எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நான் என்ன பண்றேன், பிரார்த்தனை செய்யறேன். என்ன பண்றேன்னா, ஆஹ் ஒருத்தவங்க வந்து ரொம்ப நாளா அவங்களுக்கு வந்து ஒரு பிஎஃப் பணம் வரணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் வந்தது. ஏன்னா அவங்க வந்து வேற ஒரு பிளேஸ்க்கு போகணும், அந்த பிஎஃப் ஆஃபீஸே இழுத்து மூடிட்டாங்களாம். அது இல்லவே இல்லையா, அவங்க ஹஸ்பண்ட் வேலை செஞ்ச கம்பெனியோட பிஎஃப் இது வந்து அங்க இல்லவே இல்லையா. ஸோ ஆனால் வந்து அந்த அமௌண்ட் அவங்களுக்கு இப்போ தேவை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த இடத்துக்கு போய் நேராக போய் யார்கிட்டயாவது போய் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் போட்டிருக்காங்க. கூட வரத்துக்கு யாருமே இல்லை, அவங்க ஹஸ்பண்ட் இல்லை, ஸோ இவங்க தான் போய் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து என்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ரொம்ப எனக்கு கவலையா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னும் போது இந்த ஞாபகம் எனக்கு வந்துச்சு. நான் என்ன பண்றேன், நைட்டு நான் சொன்ன இல்லையா மானசீக பூஜைலாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் என்ன பண்றேன், என்னுடைய குரு கிட்ட வந்து பிரார்த்தனை செய்யறேன். என்னுடைய குருவே, இந்த மாதிரி இந்த பர்சனுக்கு வந்து பிஎஃப் பணம் வரலையான்னு தயவு செஞ்சு அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்களேன், அவங்க வந்து நல்லபடியா வந்து அதை வந்து அதை மட்டும் பண்ணி கொடுத்துருங்கம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி நான் வேண்டுறேன். ஓகேவா? உடனே நான் வேண்டதுனால நடந்ததெல்லாம் நான் சொல்ல வரலப்பா, அந்த பிரம்மச்சாரி சொன்னது பளிச்சிருச்சுன்னு சொல்ல வரேன். அடுத்த நாள் காலையில அவங்க கிட்ட இருந்து எனக்கு ஒரு, அந்த பொண்ணு கிட்ட இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது. கிரைங், அழுகுறாங்க, அழுதுகிட்டே எனக்கு மெசேஜ் பண்றாங்க, கிரையிங் சிம்பிள் போட்டு. நான் உடனே பயந்துட்டேன், என்னடா திரும்பவும் இவங்க அழுது அழுது மெசேஜ் பண்றாங்களே என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா எனக்கு சொல்ல வார்த்தையே வரல. எனக்கு பெரிய மிராக்கிள் நடந்துருச்சு. நாங்க உடனே நான் காலே பண்ணிட்டேன், என்ன ஆச்சு அப்படின்ற, என்னோட அக்கௌண்ட்ல என்னோட பிஎஃப் பணம் கிரெடிட் ஆயிடுச்சு, எப்படின்னே எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இதை வந்து நான் வந்து கம்பெனியே இழுத்து மூடிட்டாங்க, வரதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி எப்படின்னா, அந்த அவங்க வேலை செஞ்ச கம்பெனில எல்லாரும் கையை விரிச்சிட்டாங்க, எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அந்த பிஎஃப் ஆபீஸ் வந்து ஆந்திரால இருக்கு போல் இருக்கு, தமிழ்நாடு வேற ஆந்திரா வேற இல்ல, லாங்குவேஜ் தெரியாது, ஒண்ணும் தெரியாது, முடியவே முடியாது. கை விரிச்சவங்க எப்படி நடந்துச்சுன்னே தெரியல, எனக்கு கால் பண்ணி வந்துருச்சுன்னு சொல்றாங்க. எனக்கு செம்ம ஷாக்கு. வாவ், நல்லா இருக்கே இது, இது நல்லா இருக்கேடா, யாருக்கும் நம்ம பிரார்த்தனை பண்ணா அது நடக்குது, பரவாயில்லையே, அவர் சொன்னது உண்மைதான் போல் இருக்குன்னு நினைச்சிட்டு மனசார ஒரே சந்தோஷம். அதுல இருந்து நம்மளுக்கு யாரெல்லாம் கவுன்சிலிங் வராங்களோ அப்பயே உட்காந்து பிரார்த்தனை எப்பவுமே நான் பண்ணுவேன். எப்பவுமே என்னோட கிருஷ்ணர் கிட்ட நான் நல்லா பிரார்த்தனை செஞ்சுப்பேன். ஓகேவா? சோ அந்த மாதிரி நான் எப்பவுமே பண்ணுவேன்.
இந்த டைமும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஓகே ஃபைன், இனிமேலுக்கு நம்ம வந்து எல்லாருக்கும் ஸ்ட்ராங்கா பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு முடிவுல இருக்கேன். ஓகேவா? இதை நீங்களும் பண்ணுங்க. தெரியாத ஒரு பர்சனுக்காக பண்ணுங்க, சரியா? என் ஹஸ்பண்ட்காக நான் பண்ணேன், ஏன் நடக்கல? என் குழந்தைக்காக நான் பண்ண, அதுல உங்க உங்க ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கிற விஷயம். ஏன்னா அவருக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அது உங்களுக்கும் கிடைச்ச மாதிரி தானே. இது இதுல இந்த பிரார்த்தனை எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு கிடைச்சா அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து இன்னொருத்தவங்களுக்கு பண்றது. அப்போ அந்த மாதிரி விஷயத்த நம்ம பண்ணும்போது கடவுள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்றாரு அப்படின்றது இந்த ஒன் வீக் நடந்த இந்த ஆன்லைன்ல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய குரு மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஓகேவா? இது மட்டும் இல்லப்பா, நிறைய நடந்துச்சுப்பா மிராக்கிள் எனக்கே நடந்துச்சு. நான் வந்து இந்த மானசீக பூஜைலாம் செய்யும் போது எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நெத்தி பொட்டுல வந்து நம்மளோட இறைவனை பார்க்கணும்னு. நான் ஆப்வியஸா கிருஷ்ணனை பார்த்தேன் கிருஷ்ணனை பார்த்தேன் கிருஷ்ணா கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன். அந்த டைம் meditation ல இருக்கும்போது மானசீகமா நான் பேசுற மனசுக்குள்ள இருந்து, கிருஷ்ணா நீ டெய்லி என்கிட்ட பேசுறல கிருஷ்ணா, அதெல்லாம் உண்மையா கிருஷ்ணான்னு கேட்டேன். கேட்டதுக்கு என் குருவே ரிப்ளை பண்ணிட்டாங்க. என்ன ரிப்ளை பண்ணிட்டாங்கன்னா, ஏன்டி கேட்டதே கேட்டுட்டு இருக்க, நீ பே அன்னாடிக்கும் நீ பேசிட்டு தானே நீ இருக்க அப்படின்னு என் குருவே ரிப்ளை பண்ணிட்டாங்க. ஆஹ் எப்படின்னா, அந்த meditation மூலமா நான் கிருஷ்ணா கிட்ட பேசுறேன், அதுக்கு நடுவுல என் குரு பூந்து வந்து எனக்கு ரிப்ளை பண்ணிட்டாங்க, நீ பேசிட்டு தானே இருக்க அப்படின்ட்டாங்க. அதாவது உண்மை இதெல்லாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த அந்த meditation குள்ள டிராவல் பண்றோம், அந்த வந்து நெத்தி பொட்டை கவனிச்சு அதுல நம்ம உள்ள டிராவல் பண்ணும்போது முதல்ல இருட்டா இருக்கும், ஒண்ணுமே தெரியாது. அதை டிராவல் பண்ண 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 ஒரு வெளிச்சம் பிரகாசிக்கும். அந்த வெளிச்சத்துக்கு அப்புறம் நம்ம மனசுல நினைக்கிறவங்க நம்ம கண்ணு முன்னாடி வருவாங்க. நான் கிருஷ்ணன் நினைச்சு கேள்வி கேட்டேன், என் குரு வந்துருச்சு. ஏன்னா என் குரு இல்லாம கிருஷ்ணன் கிட்ட போக முடியாதுல்ல. அப்ப என் குரு வந்து எனக்கு பதில் சொல்லிடுச்சு. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இந்த meditation வந்து நான் ரொம்ப நல்லாவே பண்ணேன். அதே மாதிரி நீங்களும் வந்து meditation பண்ணுங்க. meditation க்கு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் என்ன பொறுத்த வரைக்கும் இல்லை, புரியுதுங்களா? நான் சிம்பிளா meditation வந்து எப்படி வேணாலும் நீங்க பண்ணலாம். ஒண்ணும் இல்லை, மூச்சை கவனிக்கிறீங்களா, மூச்சை மட்டும் கவனிங்க. சில பேர் நெத்தி போட்டு கவனிப்பாங்க, அப்ப நெத்தி போட்டை மட்டும் கவனிங்க, புரியுதுங்களா? எப்படி வேணாலும் பண்ணலாம், ஓகேவா? நீ meditation பண்ணி கடவுளை அடைய போறியா, இல்ல meditation பண்ணி உனக்கு தேவையானதை அடைய போறியான்றது உங்க விருப்பம். meditation அப்படின்றது ஒரு ஆழ்நிலை. அந்த ஆழ்நிலையின் மூலமா கடவுள் வேணுன்றவங்க கடவுளை அடையலாம். இல்ல என் லைஃபுக்கு தேவையான நான் ஒரு வீடு வேணும், எனக்கு வந்து ஜாப் வேணுன்றவங்க ஜாப் அடையலாம். அதை நினைச்சிட்டீங்கன்னா இப்ப meditation வந்து ஆழ் மனதுக்கு போயிட்டதுக்கு அப்புறம் கடவுளை நினைச்சீங்கன்னா கடவுள் வருவாரு. இல்ல வீடு வேணும் கார் வேணும் அப்படி நினைச்சீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வாங்குறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், புரியுதுங்களா? சோ meditation மூலமா நம்ம எதை வேணாலும் பிடிக்க முடியும். சோ meditation வந்து சில பேர் கேட்பாங்க, எனக்கு meditation சொல்லி கொடுங்க, எப்படி நான் பண்றதுன்னு. meditation னா என்ன தெரியுமா? உங்க மனசை அமைதிப்படுத்தணும். அமைதி ஆனதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்துல கவனம் செலுத்தணும். ஏன்னா ஸ்டார்டிங் உடனே அது அமைதி ஆகாது. அமைதி ஆக்குறதுக்காக தான் மூச்சை கவனிக்கிறோம்.
இல்லையா அந்த நெத்தி பொட்டுல கான்சென்ட்ரேட் பண்றோம், அந்த கவனத்தை திசை திருப்புறோம், அவ்வளவுதான். முதல்ல அமைதி வேணும். அமைதி வந்ததுக்கு அப்புறம் கவனம் செலுத்தணும். புரியுதா? போக்கஸ வைக்கணும். அந்த நெத்தி பொட்டுல போக்கஸ வச்சு நம்ம ஏதாவது தெரியுதா தெரியுதான்னு பார்க்கணும். முதல்ல ஒண்ணுமே தெரியாது, இருட்டாதான் தெரியும், ஒண்ணுமே தெரியாது. திடீர்னு வெளிச்சம் வர மாதிரி இருக்கும், அப்புறம் ஓடி போயிடும், கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அப்படியே பண்ண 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 ஒரு ஸ்டேஜ்ல அந்த ஒளி தெரியும். அந்த ஒளிக்குள்ள நமக்கு தேவையானதை பார்க்க முடியும். மனசுல நினைக்கிறது அந்த ஒளியில தெரிஞ்சிடும், அவ்வளவுதான். சிம்பிள் meditation, ஒண்ணுமே இல்ல. அந்த ஒளி தெரிய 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 உன் மனசுல என்ன எண்ணங்கள் ஓடுதோ அதற்கான பதில் அந்த ஒளியில உனக்கு கிடைச்சிரும். அதாவது என்ன அர்த்தம்னா, நீங்க உள்நோக்கி பயணம் செய்ய உங்க ஆன்மா வந்து டிராவல் பண்ணுது. அது வந்து நம்மளுடைய பிரபஞ்சத்தோட சக்தியோட கலக்குது. கலக்கும் போது உங்களுக்கு தேவையான பொக்கிஷத்தை எடுத்துக்க முடியுது. இதான் meditation. ஓகேவா? சோ இதுதான் நான் ஒன் வீக் பண்ணிட்டு இருந்தேன். இன்னும் நிறைய அதிசயங்கள் நடந்தது. அடுத்தடுத்து நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன். எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா சொல்லக்கூடாது இல்ல, ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். சரியா? ரொம்ப நன்றி. நீங்க மெடிடேஷன்ஸ்லாம் பண்ணுங்க. லைஃப்ல தேவையானதை அடைஞ்சிக்கிட்டு சந்தோஷமா இருங்க. Thank you, thank you, thank you universe.